கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பொதுவாக நீங்கள் என் பயிற்சியை நீங்கள் டார்கெட் பண்ணலாம் பண்ணக்கூடாது. என்ன பண்ணாங்க, அந்த சதுரகிரி மலைக்கிட்டுன்னு போனானுங்க. நம்மளும் வேலை எடுத்து போய் கூட போத்து ஒரு பத்து பேர் கூட்டின்னு போனால் ஒரு சந்தோஷமாக இருங்க, கொஞ்சம் வளருவோம்ல, ஒரு நாலு பேர் வருவாங்க. அதனால தான் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அவன் அவன் நாலு நாள் ஃப்ரெண்டு வச்சுன்னு அவன் பிடிச்சின்னு போயிட்டானுங்க. ஈசிஆர் ரோட்டில் ஒரு இதுக்கு போனால் அங்கே ஒரு நாலு பேர் ஒன்றா ஸ்விம்மிங் பூலில் குளிக்க விட்டு அவனுக்கு ஒரு குரூப் ஆகிட்டானுங்க. இதுமாதிரி சதுரகிரி கிட்டுன்னு போனால் அவன் ஒரு சாமியார் ஆகிட்டு தனியாக போய் க இதில் போய் அவன் ஒரு குரூப் ஆகிட்டான். இவங்களை குரூப் ஆகிட்டுன்னு போனால் இவங்களா ஒன்று பார்த்து குரூப் பண்ணிக்கிறது நல்லா தான் இருக்குது. ஆனாலும் இது பிரச்சனை கிடையாது. இது தொடக்க வேண்டியதெல்லாம் தனியாக துவச்சின்னு வெளியே போய்டும்ல. கேள்வின்னா நான் பயிற்சியை டார்கெட் பண்ணி பண்ணலாமா? இது கேள்வி. பதில் என்ன சொல்லணும்? பண்ணக்கூடாது, பண்ணணும் தானே சொல்லணும். என் சொந்த சோக கதையெல்லாம் ஏன் சொல்லுங்கிறேன் அப்படின்னா, டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணீங்க, கோல் அடிக்க முடியலையா, அவன் சொல்லுவான் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஐயா சும்மா ஐயாவே பண்ணுறாரா கேளுங்களேன். அம்மா சொல்லு, குளிக்கும் போது போகும்போதெல்லாம் கடவுளே நினை, உருக்கமாக இரு, இதுதான் சரியானது. நீ ஐயா பயிற்சி ஏன் சும்மா செஞ்சுக்கிறீங்க? ஐயா பயிற்சி செஞ்சு தான் உள்ளே பாம்பாடி நெட்டு நெட்டி துச்சிருக்கோம். ஆல்மா இவன் பேசணுன்னு அவன் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டானுங்களா? அவன் ரெண்டு பேரும் ஒரே ஜாதிக்காரனாக இருப்பானுங்க. இவன் ரெண்டு பேரும் நெருக்கமானவனே இவன் பார்த்து நாலு பேர் வச்சுன்னு குரூப்லேருந்தே ஃபோன் நம்பர் எடுத்து எல்லாருக்கும் சொல்லுவானுங்க. என்ன நீங்கள் சும்மானா ஐயா சொல்கிறான்னு கேட்டுனுக்கிறீங்க, அம்மா சொல்லுங்கன்னுவான். அம்மா அம்மா உட்கார வச்சுட்டு அவன் போயிட்டான். ஆமாம், ரெண்டு ப ரெண்டு கவருக்கு பால் ஒன்றா கலந்து கலக்கிட்டாங்க. இப்போ ஒரு கவராகி அம்மா அம்மா சொல்ல சொல்லி அம்மாவை மட்டும் விட்டு அவன் போயிட்டான். லேசாக அது ஏதோ தோ தோள்பட்டையில் காயம் இருந்ததுன்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் சொன்னாங்களாம். அது என்ன கருமம் நமக்கு தெரியாது, நமக்கு தேவையும் இல்லை. அப்போ இலக்கு வைக்கும்போது நீங்கள் தோற்று போனீங்கன்னா மனம் வந்து என்ன ஆகும்னா சஞ்சலப்படும். பிரச்சனை அங்கே தான். நீங்கள் வாழ்க்கையில் இலக்கு வச்செல்லாம் நீங்கள் அடையவே இல்லை. முதல்ல புரிஞ்சு வச்சுக்கணும். உங்கள் கண் இங்கே வரணும் நீங்கள் நினைக்கல, உங்கள் காது இங்கே வேணும்னு நீங்கள் என்ன பண்ணவே இல்லை. எனக்கு என் பயிற்சியை செஞ்சால் ஏதோ நடக்குது நடக்குது அவ்வளோதான். நடக்குதுன்றதுக்கு உத்தரவாதம் கிடச்சிச்சு, கம்முன்னு செய்ய வேண்டியது தான். செஞ்சு நீங்கள் பாட்டு போனீங்கன்னா தானாக என்ன ஆகிட்டான்? இங்கே அனுபவமானவர் வந்து சொல்லவும் சொல்லிடுறாரு, நான் எந்த பிரச்சனையும் பார்க்க மாட்டேன், கம்முன்னு வருவேன். ஏன்னா எனக்கு கேள்வி வந்து யாருன்னா கேட்பாங்க, அது செஞ்சு நான் போயிடுவேன், நான் மனு பயிற்சி பண்ணுவேன். எனக்கு எப்போ வரும் என்ன வரும்னு எனக்கு என்ன அது சொல்லி கூட கேட்கலன்னா நான் என்ன பண்ண முடியும்? திரும்பவும் என்ன வர கேட்குறீங்க? இலக்கு வச்சுக்கணுமா? ஏன் வச்சுக்கிறீங்க?
வரும்போது என்ன பண்ணுங்க, வரட்டும், விதைச்சிட்டீங்க, அடுத்தது என்ன பண்ண போகிறீங்க, அறுவடை பண்ண போகிறீங்க. அறுவடை நோக்கி விதைச்சிங்கன்னா ஒரு தூக்கம் வராது, அறுவடை வரைக்கும் அதே யோசனையாக இருக்கும். விதைச்சிட்டு தண்ணி பாய்ச்சணும், தண்ணி பாய்ச்சிட்டு மற்ற இதுங்க வந்து அதை நாசம் பண்ணாத அளவுக்கு பாதுகாக்கணும். அறுவடை பண்ணும்போது என்ன பண்ணிடலாம், அடுத்து அப்போ என்ன பண்ணிடலாம், அடை எடை போட்டுக்கலாம். இல்லை பத்து கோணி வரணும், இருபது மூட்டை வரணும், இல்லை இது அது வரணும் இது வரணும் அளவு பண்ணி வச்சிங்கன்னா என்ன ஆகும், ஒரே யோசனையாக போயிட்டோம். கந்தசாமின்னு ஒருத்தர் என்னண்டா இது மாதிரி கேள்வி கேட்டு நொந்தசாமி ஆகிட்டாரு. ஏண்டா கேட்டோன்னு ஆயிடுச்சு அவருக்கு. இது மாதிரி இலக்கெல்லாம் வச்சுக்க வேணாம். நீங்கள் பண்ணு பயிற்சி பண்ணால் தானாக வரும். அதுக்குன்னு இலக்கு வச்சுக்கோன்னா ஏமாத்துறான் இருந்தாலே இப்போ சோமனா பயிற்சி பண்ணுக்கு தான் பொழுது அப்படின்னா அப்படிலாம் வச்சுக்காதீங்க. கட்டாயம் வரும். பயிற்சி பண்ண ரிசல்ட்டு கட்டாயம் வரும். நீங்கள் பயிற்சி ஒழுங்காக பண்ண மாட்டீங்க. அது மாதிரி பெருமையாக வர சொல்லுங்க. முதல் மூணு பயிற்சி என்னால் மறக்கவே முடியல, விடவே முடியல, மீதி ரெண்டு அது என்னன்னு தெரியல. இன்னும் ஒரு சிலர்லாம் இருக்கிறாங்க, நீங்கள் ஒரு பத்து பயிற்சி கொடுத்தீங்கல்ல, அதில் ஒரு பயிற்சி ரொம்ப விசேஷன்றதுனால நான் அந்த ஒன்றை மட்டும் பிடிக்க விடவே இல்லை. சரி நான் அஞ்சு பயிற்சி கொடுத்தேன்னா பசங்க கிண்டல் பண்ணுவாங்க, அம்மா எல்லாருக்கும் அஞ்சு உனக்கு மட்டும் ஏழாமா, புரியுதா? இது மாதிரி லட்சியம் இல்லாமல் வாழ்கிறது ஒன்று தப்பு கிடையாது. பட் நீங்கள் லட்சியம் என்ற பேரில் உங்களை நீங்களே ஏமாற்றிக்க வேண்டியது இல்லை. நீங்கள் கடிவாளம் போட்டு குதிரை மாதிரி வாழ வேணாம். ரொம்ப சுதந்திரமாக இருங்க. பயிற்சியை விளையாட்டாக பண்ணுங்க, அனுபவம் தானாக வந்துடும். வரும், வராமலாம் போகாது. ஒன்று நான் வராமல் இருக்கிறதுக்காக சொல்கிறேன்னு நினச்சிக்க போகிறீங்க. இல்லை நீங்கள் அதை டார்கெட் பண்ணிங்கன்னா அதே யோசனையாகுது எப்போ பார்த்தாலும், எப்படா சூன்யத்தை பார்க்க போகிறோன்ட்டு. சார் உங்களை பார்க்கல, முன்னாடி சூன்யம் பார்க்குறேன்னு பார்த்தேன். நல்லா ரோட்டில் ஒரு நல்ல அழகான பொம்பளை போனால் கூட சரி, முன்னாடி சூன்யத்தை தான் பார்த்துடலாம். அவள் வந்து திட்டிட்டு கூட போயிருப்பா, காதும் கேட்காது. ஏன் நீங்கள் தான் கருமே கண்ணாயினார்ல. ஏர்போர்ட்லேருந்து ஒருத்தர் வராங்க, அவங்க பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுனுக்குறாங்க உடனே போய் பச்சை கலர் போட்டுன்னு முதல்ல வரவங்களை போய் கட்டி வச்சுன்னா என்ன ஆகுது நம்ம நிலைமை? யார் நாலு பேர் பச்சை கலர் போட்டுன்னு வரலாமா இல்லையா? ஆ ஒருத்தர் அடையாளமே சொல்லிடுறாரு. சிங்கப்பூர்லேருந்து ஒருத்தர் வந்துக்கிறாரு சென்னையில். அப்போல்லாம் சென்னையில் ஏர்போர்ட்டு. சேகர் அது சொல்லும்போது ஸ்டைலாக இருக்கும். சேகர்னு ஒரு தம்பி நல்லா சொல்லுவான் அதை. நாங்கள் பெரம்பலூர் பெரம்பலூர்லேருந்து இங்கே வந்து காத்துன்னு இருந்தோம். மூணு நாளாக காத்துங்கிறோம். எங்களை பார்த்துட்டு போயிட்டுக்கிறான். பார்த்தானா யாருக்கும் வேறு யாருக்கும் நிற்கிறாங்கன்னு போயிட்டான்றான். நாங்கள் தான் அவனை பார்க்கல. அவன் என்ன பண்ணிக்கிறான், பொட்டியை தலைமையில வச்சுன்னு வந்துக்கிறான். எல்லாரும் வந்து ட்ராலியில் வச்சு தள்ளுன்னு வருவாங்கல்ல. சிங்கப்பூர் போய் வரான் நம்மளால எப்படி தான் வருவான், தள்ளின்னு தான் வருவான்னு நினச்சிக்கிறாங்க. பழையபடியாக அவன் என்ன பண்ணிக்கிறான், அதுவும் புரோகோல் போட்டு போட்டு தலைமையில தூக்கி வச்சுட்டு வந்து யாரோ வேலை செய்கிறவங்க ஸ்டாப் பொழுதுன்னு நினச்சி விட்டுக்கிறானுங்க இவனுங்க. ஆமா போய் தகவல் சொல்லிடுறாங்க. மூணு நாள் போட்டு ட்ரங்கால் போட்டு இன்னும் வரல என்ன ஆச்சுன்னு கேட்டால் ஊரில் வீட்டில் தான் வாங்க நீங்கிறான்.
இந்த மாதிரி கூத்தெல்லாம் நடக்கும். நீங்கள் ஒரு இலக்கை நிர்ணயிச்சிட்டிங்கன்னா வேறு எதுவும் கண்ணுக்கு தெரியாமல் போயிடும். வேறு எதுவும் ஒன்றும் ஆகிடும், கண்ணுக்கு தெரியாமல் போகும். போகிற பாதையில் சுற்றி பற்றி பார்க்கணும். என்ன பண்ணுறது கிடையாது. ஆமாம், நான் பெரம்பூருக்கு போகிறேன் பெரம்பூருக்கு போகிறேன்னு போயினே இருந்தீங்கன்னா நடுவில் சீனிவாசா ஸ்வீட்டு கடை உனக்கு தெரியாமல் போயிடும். என்ன சொல்கிறது, என்ன பண்ணா பெரம்பூருக்கு தான் போகிற போகிற வழியில அதை இதை பார்த்து தான் போனேன் என்ன ஆமாம், ரொம்ப கஷ்டமாகிடுவீங்க. அதனால் என்ன பண்ணுங்கள், போகிற போக்கில் போவோம் செய்யுங்க, கூட என்ன பண்ணுங்கள், சுற்றி கித்தியா நான் பாட்டெலாம் எழுதியிருப்பான். அக்கம் பக்கம் பாருடா சின்ன ராசா, ஆகாச பார்வைய சொல்லு ராசா. சூன்யம் தரிசனம் வரும்போது வரட்டும், வானம்லாம் நான் சொல்ல. உங்கள் இலக்கும் புனிதமானது தான், நான் இல்லைன்னு சொல்ல. அப்படி வச்சுட்டு கம்முன்னு வேலை செஞ்சுட்டு இருங்க. நான் சூன்யத்தை ஒரு நாள் தரிசிக்கணுன்ட்டு எப்போனா தோணும் போது கேளுங்க. இதே நினப்பா இருந்தீங்கன்னா என்ன ஆயிடுவீங்கன்னா, ஈசனோடு ஆயினும் ஆசையை அருமைன்னு சொல்லி வச்சிருப்பாரு. உங்களுக்கு அந்த ஓ அதிகபட்சமான அழுத்தம் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதனால் அப்படிலாம் இருக்காதீங்க, ரொம்ப சாதாரணமாக இருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.